மாமா கையான சகஜமா கடோ
அண்ணா அண்ணா அண்ணா, இந்த பாட்டு கேளுங்களேன். பேஸ்புக்ல ஒரு அம்மா பல்லு வச்சு பாட்டு பாடுதே, அதே மாதிரி இல்ல.
ஆமா ஏமா, பேஸ்புக்ல ஒரு அம்மா பல்லு வச்சுக்கிற மாதிரி தான் பாடுது.
யோ
எப்படிப்பா அந்த பாட்டு கேட்கல நீ? மிருதாஜ மிருதாஜடி கித்திர கத்திர பத்திரடா.
ஓம் பஜாம் பஜாம் ஓம் பஜாம் பஜாம்
டேய் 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 பூவரசா, வர வர நீ ரொம்ப துரோகம் பண்றடா.
நான்
நீ பாட்டு டான்ஸ் ஆடிக்கிற, உன்னுடைய நாட்டியத்தை பார்க்க வேண்டும் என்று அம்மா ஆவலோடு காத்துக் கொண்டு இருக்கிறார்கள். எத்தனை நாள் காத்துக் கொண்டு இருக்கிறார்கள்?
ஓ my God.
ஆமா
அதுக்கு ஏவல் கூட விட்டு பாக்குறாங்க, வரமாட்டேங்குது.
கண்ணா கண்ணா பலக்கத்த கண்ணா வர கல்ல கோணம்மா
நல்லா இருக்குதா?
என் பரோட்டா உணவுடா.
யரத்த மாமா கஜ டோ டிய தம கஜோ கீஜ கண்ணாமா.
ஏ கீசா காணாம. ஏ யாரவ என்ன பாட்டு அது?
இதெல்லாம் சீனா பாடல்ரா.
சீனா பாட்டா?
ஆ சீனாவா?
சீனா பாட்டுல தெரியுமா? ஆ
China, Telugu, Malayalam, Kerala, Karnataka, Hyderabad, America, Mumbai, Delhi, Japan, Calcutta, மொத்த பாஷையும் தெரியும்.
இங்கெல்லாம் இங்கெல்லாம் லேகி வச்சிருந்தியா?
கிடையாது.
ஆ சயின்டிஸ்டா என்ன விஞ்ஞானிப்பா?
பெரிய சயின்டிஸ்ட், ஒரு விஞ்ஞானி, எல்லாத்தையும் கண்டுபிடிச்சு நான் மேலே ஒரு ஏரோப்ளான் கண்டுபிடிச்சது, அதை கண்டுபிடிச்சது யார்?
என்ன கண்டுபிடிச்ச? டேய் ஏரோப்ளான் இல்லடா, ஏரோப்ளைன்டா. யாரு?
ஹோ நான்.
ஓ நீ.
ஓ மேலே ஒரு ஜாக்கெட் கண்டுபிடிச்சது.
ஆ ஜாக்கெட்ட கண்டுபிடிச்சது டெய்லரா?
ஏ அது இன்னொன்னு சொல்லுவாங்க ராக்கெட், அதை கண்டுபிடிச்சது யார்?
ராக்கெட் ராக்கெட் யாரு?
ஓ நானு.
ஆ ஏய் ஆ யாரு?
யா சைலண்ட். இந்த லைட்டு கண்டுபிடிச்சது யார்? ஹோ நானு.
ராஜா, எதை சொன்னாலும் கேட்டுக்கிறாங்கன்னு பழுக்கு பழுக்குன்னு வாங்குவேன்.
நான் என்ன ஏ சார் நிரூபிஸ்டா என் வாயால் சொல்லுவேன்.
லைட் நீ கண்டுபிடிச்சா? யாரா நம்புறது? எப்படி? ஆ இது என்னடா இது, சுவிட்ச் ஆஃப் பண்ணாதான் லைட் ஆஃப் ஆகும்.
லைட் ஆஃப் ஆகும்,
வாயால் சொன்னா எப்படி ஆஃப் ஆகும்?
ஆஃப் ஆகும்.
ஆ சொல்லு.
ஆ ஆஃப் ஆவே off.
கை தடுமா, கை தடுமா. பெரிய ஆள்றா, பெரிய ஆள்றா நீ.
Thank you thank you thank you.
ஏய்
தாகோ தாகோ தாகோ. நான் சொல்லுவேன் லைட் ஆனோம் ஆனோம் ஆனாவே தெரிஞ்சா எப்பூரா தெரிஞ்சாப்பா?
மறுபடியும் ஆன் ஆகும் சொல்லு. டேய் பெரிய விஞ்ஞான்றா நீ. ஆ ஆ ஆ மறுபடியும் ஆஃப் ஆகும் சொல்லு.
இப்போ டவுட் ஆகுதா? நான் சொல்லுவேன் லைட் ஆஃப் ஆகும், ஆஃப் ஆகும், ஆஃப் ஆகு. என்ன பண்றா? அப்படியே உட்காந்துக்கிறா. ஏய் அதான் உங்க அம்மா ஓனர் ஃபோன் பண்ணிட்டுக்கிறானே,
ஏய் ஓனர் ஃபோன் பண்ணு. ஆ நாடகம் ஆரம்பிச்சுமா?
ஐயோ ஓனர் போன் பண்ணிட்டாரா? ஆ என்னதா?
நாடகம் ஆரம்பிச்சோம். இப்போதான் கொஞ்ச நேரம் ஆச்சு.
ஐயோ ஓனர் போன் பண்ணிட்டுக்கிறாரா?
ஆ
என்ன சொல்ல போறானோ?
பூவரசுனா பூவரசு வரல பழுகுதா?
டேய் அட உங்க அம்மா குடுக்குடா, அங்கே தானே இருக்கிறான்.
யார் அந்த மத்தாக்கிறேன் அவனா?
ஆமா இல்ல பல கேட்கறேன் அவன் வந்துக்கிறான், சாப்பிட்டு வேன்ல பத்துக்கிறான் சொல்லு.
தனி பையன் அவன் வேலை தான் படுத்துக்கிறான், வரல.
டேய் கலக்கார கம்யூனிட்டி நீ தானா? ஓனர் ஆண்ட போட்டு கொடுக்குறவன்.
அப்படியா?
ஏய் ஆ ஆ அப்படியா?
ஆ அப்படியா? மாப்பிள உம்மால ஹாஸ்பிட்டல் நிற்கிற ஓடுதா?
ஐயோ ஐயோ இல்லை இல்லை இல்லை
எங்க அம்மா நல்லா இருப்பாங்களா? என்னடா ஏய் கபடி கோபா, என்னடா எங்க அம்மா, எங்க அம்மா கிட்ட என்னாச்சு?
என்னாச்சு என்னாச்சு என்னாச்சு? கையெல்லாம் போட்டா கேட்டு சொல்றேன்.
என்னடா பத்து சொல்றா?
என்னாச்சு? சிஎம்சியா?
சிஎம்சி கைட்டு முட்டாங்களா?
சிஎம்சி நிற்கிறவன மாப்பிள.
ஐயோ என்னடா
என்னாச்சு? அப்படியா மாப்பிள? உங்க அம்மாவுக்கு ரெண்டு குழந்தை வந்துக்குதா மாப்பிள?
எங்க அம்மாவுக்கு ரெட்ட குழந்தை பொண்ணுக்குதா?
ஆ
உங்க அம்மா யாரையா இஷ்டத்துக்கு ஓட்டாளா?
டேய் கை குடுறா, முதல்ல கை குடுறா.
என்ன
சாமி உனக்கு தம்பி போறா என்னடா உனக்குடா?
யாருக்கு தம்பியா? ஏ அவன் தான் சொல்றான் லூஸ் கம்ப்ளீட்டிய.
மச்சான் கை குடுறான்.
கொடுக்க மாட்டான்.
ஏ உங்க அம்மால என்ன இழுத்து முட்டான், அது கை குடுறான். ஏ லட்டுன்னா வாங்கி குடுறான்.
ஏ கை கொடுக்க மாட்டான், காலைல லட்டு வாங்கி கொடுப்பான் போடா.
வாங்கடா இங்க. இத பாரு, உங்கள் இருவருக்கும் இப்போது இங்க வேலை கிடையாதுடா.
உங்க ரெண்டு பேருக்கு தான் வேலை.
ஆமாண்டா.
ஆ இல்லை உங்க ரெண்டு பேர் தான்.
என்ன ஊன்ற? டேய், நானும் என்ன கணவரும் கலந்து பேச போறேன்டா.
ஆ ஆ நீங்க ஒரு பக்கம் கலக்குங்க, நாங்க ஒரு பக்கம் கலக்குறோம்.
என்ன கலக்கு?
ஏதோ கலக்கணுங்க.
அந்த கலக்கு இல்லடா, எனக்கு அவருக்கும் ஆயிரம் இருக்கும்.
ஆ ஆ எங்களுக்கு ஒரு ஐநூறு கொடுங்களேன்.
ஆசைக்கும் போதாதாடா?
எட்நூறுவா போதுமா?
போதும்டா, போங்கடா.
சரி விடு. ஆ
தன்னை மர தோப்போக்குள்ள கோயில்
டேய்.
போடு போடு சாவடி மாவன.
ஒரு செய்தி சொல்ல வந்த மயிலே மயிலே.
ஏய் ஏய் டேய் டேய் யாரா இங்க சினிமா பாட்டு பாடலாமா? இது என்ன கோவில் இது?
என்னடா விநாயகர் கோயிலா?
விநாயகர் கோயில்ரா. ஆ பக்தி பக்தி
ஆ அதுக்கா
அந்த மாதிரி பாட்டு பார்த்து பாட தெரியுமாடா உனக்கு?
பாடல்.
பக்தி பாட்டா?
ஆ
ஆமா.
யாரை பத்தி கேக்குறீங்க?
ஆ
பக்தி பாட்டு தானே.
ஆ
ஆமா
இப்ப பாரு.
வர்றா வர்றா.
கோமர்த விநாயகா, துர்காத விநாயகா, பீமதண்ட விநாயகா, தேகர விநாயகா, உட்டண்ட விநாயகா, பாசபாணி விநாயகா, சித்தி விநாயகா, உத்தி விநாயகா, லம்போதர விநாயகா, சோழ சடங்கள விநாயகா, சால சடங்கள விநாயகா, உஸ்மாண்ட விநாயகா, கோட்டை
இருங்க இருங்க இருங்க. பாச பாடு.
ஐயோ ஏய் என்ன கசமசான்றான்?
விநாயகா, கஜமக கஜ விநாயகா, சடகாலினிக்கு மின்னலோக மந்த சூரியகாந்திர ஓடி பிரகாசமோ வல்லால கணபதி கோபி கணபதி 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 வேற கணபதி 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 விக்னேச கணபதி விக்னேச.
விநாயகர் எழுத்து கிளம்பிட்டு போறாருடா. தயவு செய்து கம்முனுடா டேய்.
என்னடா மச்சான்
ஐயோ என்ன
அதுல பாச பூச்சி விநாயகர்ன்றான.
மச்சான் அது புலோல வந்து
ஏ அண்ணா அண்ணா தப்பா சொன்னாலும் அவ்வளவு லைட்டா சொல்றானே, அவருக்கு கை தட்டு குத்துருங்க.
எல்லாம் லைன்ல வந்துச்சு. ஓய் அதெல்லாம்.
லைன்ல வரும் போடா உள்ள. ஆறுகட்ட கம்யூனிட்டி சொல்றாங்கன்னா உள்ள போனோம். சுப்பிரபாதம் எடுத்துக்கினாரு போடா உள்ள. ஐயோ rascal bloody nonsense stupid I say you get out. ஏய் கோடா, ஏய் கோடா, போடா ராஸ்கல்.